வணக்கம் உறவுகளே, இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மணப்பாறைக்கு பக்கத்தில் தாங்க. மணப்பாறையிலேருந்து இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவுங்க. தார் ரோடு பேஸ், கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இது இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கருங்க. 3 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ் மட்டுமே குறைஞ்சது ஒரு 1500 அடி இருக்குங்க. தாராளமாக இருக்குங்க இடம். நல்லா நீளம் இருக்குது. அகலம் கொஞ்சம் குறைவான நல்லா நல்லா சன்ன சதுரமான இடமுங்க. நல்லா ஒரு அருமையான இடம். ஒரு விவசாயத்துக்கோ ஒரு பண்ணைக்கோ ஒரு தொழில்துறைக்கோ அருமையான இடமுங்க. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் நடந்துகிட்ருக்குங்க. விவசாயத்துக்கும் ஏற்ற இடம் தான். இல்லை தொழில்துறைக்கு இல்லை பண்ணைக்கு பார்த்த ஒரு அருமையான இடம். கிழக்கு மேற்கு பார்த்த இடமுங்க. நல்ல ஒரு வாஸ்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு இடமுங்க. ஃபுல்லாகவே விவசாயம் நடமுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ஒரு அருமையான செம்மண் ஏரியா அது. நம்ம மெயினில் பார்த்திங்கன்னா அது மணப்பாறையிலேருந்து நம்ம தோகமலை செல்லக்கூடிய வழியிலங்க. தோகமலை அந்த நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா இடத்துக்கு வெறும் 2 கிலோமீட்டர் தொலைவு தாங்க கட் ரோட்டில். இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடி வந்தீங்கன்னா விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறது கால் பண்ணுங்கள்.